அரசமரம் முதல் மருதாணி இலை வரை வீட்டை காக்கும் ரகசியங்கள் இதுவரை தெரியாமல் போயிடுச்சே. பொதுவாக நமது வீட்டில் ஏதோ ஒழுங்காக நடக்கவில்லையா, காரணமில்லாமல் சண்டை, நிதி நெருக்கடி, மன அழுத்தம் வந்து கொண்டிருக்கிறதா? ஆனால் அதற்கான காரணமே நமக்கு தெரியாமல் குழம்பி போயிருப்போம். மரத்தின் இலை முதல் மண்ணின் மனம் வரை ஒவ்வொன்றிலும் ஒரு சக்தி இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? அந்த நம்பிக்கைகள் என்னென்ன, ஏன் இவ்வளவு முக்கியம் என தெரிந்து கொண்டால் நீங்கள் கூட ஆச்சரியப்படுவீர்கள். வீட்டில் நன்மை நிலைத்திருக்க சில பழமையான வழக்கங்கள் தலைமுறைகளாக பின்பற்றப்பட்டு வந்தன. தீய சக்திகள் வீட்டுக்குள் நுழையாமல் தடுக்க அரச மரத்தின் அடிமண்ணை துணியில் மடித்து நுழைவாயிலில் தொங்க விடுவது அதில் முக்கியமான ஒன்றாகும். அரச மரம் தெய்வீக அதிர்வுகளை தாங்கி நிற்கும் மரமாக கருதப்பட்டதால் அதன் மண் வீட்டின் உள் சக்தியை சுத்தப்படுத்தும் என்று நம்பப்பட்டது. அதேபோல் வீட்டில் சச்சரவுகளை நீங்க வன்னி மர குச்சிகளை நுழைவாயிலில் வைப்பதும் வழக்கமாக இருந்தது. வன்னி மரம் நிலைத்தன்மை மற்றும் அமைதியை குறிக்கும் மரமாக கருதப்பட்டதால் அதன் குச்சிகள் வீட்டின் எதிர்மறை அதிர்வுகளை அடக்கும் என நம்பப்பட்டது. வெள்ளிக்கிழமை அன்று ஒரு தட்டில் மருதாணி இலை வைத்து அதன் மேல் அகல் விளக்கை ஏற்றி வழிபடுவது செழிப்பு அதிகரிக்கும் பாரம்பரிய பழக்கமாகும். இது மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும் என நம் முன்னோர் நம்பினர். அதே போன்று நல்ல வேலைவாய்ப்பு தேடும் போது கணபதிக்கு கற்பூரவள்ளி இலை கொண்டு மாலை கட்டி வழிபடுவது மிகவும் சிறப்பாக கருதப்பட்டது. கற்பூரவள்ளி இலை கணபதிக்கு மிகவும் பிரியமானதாக நம்பப்பட்டதால் இது தடைகளை நீக்கி முன்னேற்ற வாய்ப்புகளை கொண்டு வரும் என்று சொல்லப்படுகிறது. புதிய முயற்சிகள் சிறப்பாக அமைய புதன்கிழமையில் அரச மரத்தை சுற்றி வழிபடுவது தொழில், வியாபாரம் முதலியவை விரிவடைய உதவும் என கூறப்படுகிறது. வீட்டில் செல்வ நன்மை நிலைக்க சில மரங்களை நட்டல் பற்றியும் முன்னோர் குறிப்பிட்டிருந்தனர். வீட்டின் வாசலுக்கு முன் மாமரம், முருங்கை மரம் அல்லது நாட்டு மரம் நட்டால் வீட்டின் அமைதிக்கு பாதிப்பு ஏற்படும் என எச்சரிக்கப்பட்டது. அதுபோல கிருப்பா மரத்தை வீட்டில் நட்டால் அது வளர்ந்து செழிக்காது, வளர்ந்தால் வீட்டின் சந்தோஷம் குறையும் என நம்பப்பட்டது. ஒற்றை பனைமரம் இருக்கும் இடத்தில் வீடு கட்டுவது கூட நல்லதல்ல என கூறப்பட்டது. இவை அனைத்தும் வீட்டின் சுற்றுப்புற சக்தி ஓட்டத்துடன் தொடர்புடையதாக முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தீய கண் திருஷ்டி தொல்லைகளை அகற்ற சாம்பிராணியில் மருதாணி விதைகளை சேர்த்து தூபம் வைப்பது ஒரு முக்கியமான நடைமுறையாகும். மருதாணி விதையின் வாசனை வீட்டில் நிலை கொண்டிருக்கும் எதிர்மறை அதிர்வுகளை உடைத்து நீக்கும் என நம்பப்பட்டது. அதேபோல் வறுமை குறைக்க வீட்டின் முன் வெற்றிலை கொடியை நட்டு வைப்பதும் பரிந்துரைக்கப்பட்டது. வெற்றிலை வளர்ச்சியையும் சுகத்தையும் குறிக்கும் தாவரமாக கருதப்பட்டதால் இதை வீட்டின் முன் நட்டால் குடும்ப நலனும் பண வளமும் மேம்படும் என்று கூறப்படுகிறது. முக்கியமான காரியத்திற்காக வெளியில் செல்லும் போது திருநீற்று பச்சிலை இலையை கையில் வைத்து சென்றால் அந்த காரியம் வெற்றிகரமாக அமையும் என்பதே மற்றுமொரு பழமையான நம்பிக்கையாக இருக்கிறது. திங்கட்கிழமை அரச மரத்தை சுற்றி வருவது நினைத்தது நிறைவேற்றும் எனவும், செவ்வாய்க்கிழமை அரச மரத்தை சுற்றுவது எந்த காரியத்திலும் வெற்றி தரும் எனவும் முன்னோர் நம்பினர். இது மரங்களின் சக்தி ஓட்டத்தையும் கிரக நிலைகளையும் இணைத்த நம்பிக்கையாக பரவி வந்தது.